சுற்றி இருந்தது. உண்மையை சொல்லணும் இந்த பள்ளி சொல்லு பார்த்தீங்களா வந்து கிணத்துல அம்மா மாற்றி கூட்டி வந்து நின்றுவாங்க. அப்போ நான் வந்து வெளியில் ஆட்டோக்குள்ளனா அப்போ அம்மா வந்து கத்தினா கொட்டனை கொண்டு வந்து அடி அடி அடிக்க பாம்பு கொட்டை அடியும் படையில. உண்மையை சொல்ல 30 அடிக்கிட்ட அடிச்சு இப்போ வந்து 2-3 அடி தான் பாம்புல வந்து. ஏது வந்த பாசம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது.
நான் அனுஷியா.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எங்களுடைய வீட்டை வந்து நிற்கிறோம் நம்ம. அப்போ இன்றைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நேரம் வந்து சரியாக ஒரு 6 மணிக்கிட்டே ஆகுது நம்ம இருட்டு பாட்டுட்டு.
இருட்டு பட்டேன.
அப்போ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நேற்று தினம் வந்து பார்த்துருப்பீங்க வந்து எனக்கு அம்மாவுக்கு வந்து கந்திஷ்டி வந்து சுற்றி இருந்தது. உண்மையை சொல்லணும் இந்த பள்ளி சொல்லு பார்த்தீங்களா, நல்ல நித்து நேற்று உண்மையாக ஒரு 10 மணி இப்போலாம் நான்
முகத்தை பார்த்தாலே தெரியுதானே.
10 மணி இப்போலாம் வந்து கட்டு நித்துறேன். நித்திரேன்னு சொன்னால் எப்படி சொல்கிறேன், அந்த அடிச்சிட்டு மயக்கி விட்ட மாதிரி தான் நித்துறேன். அப்படி நித்திர காலையில் ரொம்ப கூட நல்லா லேட் ஆகிட்டு உண்மையாக நல்ல ஒரு நித்திரை வந்தது. அப்போ நேற்று பிரேஜன் மாமா கூட வந்திருந்தார் வீட்டில். சொல்லியிருந்தா வந்து தானும் தான் இப்படி நித்திர வாட்டி வந்து அம்மா மாட்டை கொண்டு நான் ஒரு தெரிவிக்க சொன்னேன்.
அது இப்போ இல்லை, முதல் ஆரம்பத்தில்.
முதல் முதல்
இப்போ என்ன சிலர் வந்து தவறாக புரிஞ்சு சொல்லுவாங்க. உண்மையில அண்ணா வந்து இந்த வேதத்துக்குள்ளே போனது வந்து இப்படி இந்த கண்டிஸ்டி அதில்னு சொன்னாலே இப்போ அதெல்லாம் ஆள் பார்க்குறது இல்லை. அப்போ முதல் ஸ்டார்டில் இருக்க அப்பெல்லாம் செய்தவுடன்.
ஓ, அப்போ இன்றைய தினம் என்ன வீடியோ பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எங்களுடைய வீட்டை வந்து ஒரு கொஞ்சம் வேலை வந்து செய்ய போகிறோம். அதாவது வந்து என்ன வேலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முந்தினையாள் முதலாக இப்போ வருஷம் என்று சொல்லி அம்மா வந்து கிணத்துல அம்மா மாற்றி கூட்டி வந்து நின்றுவாங்க. அப்போ நான் வந்து வெளியில் ஆட்டோக்குள்ளனா அப்போ அம்மா வந்து கத்தினா அது இங்கே ஓடி வாட ஓடி வாடான்னு சொல்ல அப்பா வந்து இல்லை, அப்பா கடை போயிட்டாமா. அப்போ என்னென்ன அம்மாண்டு போய் பார்த்தா வந்து மண்ணுக்குள்ளே வந்து இவ்வளோ வரும் பாம்பு வந்து மண்ணால் வந்து
மண்ணுக்குள்ள இல்லை, ஆட்டுக்குட்டி வந்து அந்த வெளி கொரடோல் வாசல் இருக்குல்ல, அந்த வாசல்ல இருக்கல அந்த ஆட்டுக்குட்டின்ற காலை நோக்கி வருது அந்த பாம்பு மண் கலர்.
ஆட்டுக்குட்டி காலை நோக்கி அந்த பாம்பு வந்து நான் ஓடி வரக்குள்ள வந்து பாம்பு நின்றாடம் இது அதுதான் அவன் சொன்னான்.
மண்ணுக்குள்ள.
வந்து பாம்பு வந்து முதல்ல அம்மா பாய்க்கு வந்து ஆட்டுக்குட்டி கால் வந்து அப்போ என்ன பாம்புன்னு பார்த்தா வந்து எனக்கு பாம்பு தெரியும். அப்போ அம்மா சொல்கிறா கிளை அடிக்கிறா இல்லாட்டி கிளச்சி விடுவாண்டு. நான் கொட்டனை கொண்டு வந்து அடி அடி அடிக்க பாம்பு கொட்டை அடியும் படையில.
அதே பாம்பு படம் பயத்தில் வந்து ஆள் அடிக்க போட்டால் பாம்புல படதே இல்லை. நான் அந்த குட்டி பாம்பு
எப்படி ஒரு 20 ஒரு 30 அடிக்கிட்ட அடிச்சிருப்பேன். உண்மையை சொல்ல 30 அடிக்கிட்ட அடிச்சிருப்பேன் வந்து 2-3 அடி தான் பாம்புல வட்டது, மிச்சம் எல்லாம் கொடிக்கு கொட்டலுக்கு அப்படிப்பட்டு. ஆனால் ஒரு மாதிரி உண்டு குட்டி பாம்பு.
அது குட்டி பாம்பு, அதெல்லாம் அந்த பெருசாக ஓடையில
ஆனால் வந்து அந்த பக்கத்து வீட்டுக்கார ஐயா சொல்லியிருந்தாரு வந்து இந்த பாம்பு கொத்தினா ஒரு செகண்ட் சாருக்கு வந்து அப்படி ஒரு விஷ பாம்பு. என்ன என்ன பாம்பு?
அப்பா தான் அடிச்சது. அப்படியே அந்த இதைப்பா சரி ரத்தப்படி.
மண்ணெண்ணெய் புடியணும், ஏதோ ரெத்த புடியணும். ஓ ரெத்த புடியணும் அந்த பாம்பு வந்து.
என்ன பாம்பு?
சுருட்டை சுருட்டை.
சுருட்டை பாம்பா?
நிறைய பேர் இருக்காங்க, பேர் தெரியா. ஆனா அடின்னு சொன்னாமே எல்லாம் வந்து விழுந்து மண்ணு தான். அவ்வளோ அடியும் வந்து பாம்புக்கு ஒரு 3 அடியா, 3 அடியுமான பொறுப்பு தான். நான் இப்படி தான் அடிச்சேன் பெரிய கொட்டை எடுத்து.
அது நான் கையால் பிடிச்சி எறிகிறவா.
அவர் அப்பதான் நம்மளா சொல்லுவார்.
ஓ பாவம்
அப்ப அன்றைய கூட அடிச்சிக்க கூட வந்து ஆனால் அந்த பாம்பு வந்து கிளைக்க கூட போய் வந்து அது ஒரு மண்டை கலர்ல வந்து அந்த பாம்பு இந்த நம்ம பார்க்கக்குள்ள வந்து பயமா இருந்த அந்த பாம்பு வந்து அடிச்ச கூட வந்து சொன்னவங்க வருஷநாத்தை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி.
அவிச பாம்பு தான்.
ஆனால் வருஷநாத்தை எங்களை கொத்தினா அந்த எங்களுக்கு நிலைமை என்னென்ன? அப்போ அதனால வந்து ஒரு அடி 3 அடியில சரி பாம்பு தானே அடிச்சு சாக்குண்டாச்சு வந்து.
அதோட அடிக்க தானே மேல சுத்தம்.
அப்போ அப்படி அப்படி இருக்கக்குள்ள வந்து எங்கள்கிட்ட வீட்டு பின்னால் வந்து கொஞ்சம் பத்தையில் இருக்கிறோமா, அந்த பத்தைக்கு இருந்து வந்து பாம்பு கொஞ்சம் பாருனா வந்து கொஞ்சம் சிக்கலாக.
ம்
அப்போ அப்பாவுக்கு வந்து இப்போ ஒரு பக்கத்தில் வந்து ஒரு கோயில் வேலை தொடங்குறபடியால் அப்பா கொஞ்சம் அதால் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறபடியால் அந்த வேலையை பார்த்து ஒன்று. அப்போ எங்களுடைய ஜேரசன்னையை கொண்டா வந்து நாங்கள் அந்த அதெல்லாம் துப்புராக்க போகிறோம். ஆமாம், இப்போ மதியம் இப்போ காலையில் வந்த ஜேரசனை வந்து அப்போ பின்ன எத்தனை மணி 3 மணி தான் வீட்டை போகணுமா.
ம்
அப்போ எல்லாத்தையும் வந்து துப்புராக்கி முடிச்சாச்சு வந்து. அப்போ இப்போ கூட வேலை நடந்தோன்னு தான் இருக்குது. அப்போ அதை தான் இன்றைக்கு ஒரு வீடியோ நாங்கள் பார்க்க போகிறோம். அதை விட வந்து மெயின் காரணம் வந்து எங்கள் வீட்டை வந்து ஓடு வீடு தானே. இப்போ பாம்போல் வந்து நின்றாலும் தெரியாது நம்ம அந்த சிறாலுக்கு வந்து அப்போ வீட்டுக்கு வராது.
அப்படி வீட்டுக்குள்ளே எல்லாமே இல்லை சும்மா அந்த
அதுக்கு நாங்கள் சேஃப்டியாக வந்து நுழம்புல காட்டியிருக்க விழுந்தாலும் நுழம்பு வேலைக்கு மேலாம் பாம்பு விழும்.
அப்பா.
ஏன்னா அடிச்சுட்டு வந்து கூட பயமாக கிடக்காம டப்பான்னு சொல்கிறேன். சரி ஓகே, அப்போ அதை தான் இன்றைக்கு ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். அதை விட வந்து அப்பாயும் வந்து நிறைய உறவுகள் வந்து கேட்டிருந்தவங்க வந்து அப்பா வந்து காட்ட சொல்லி அப்போ அப்பா தான் வந்து வெள்ளம் எரிச்சு கூட்டி கொளுத்த போகுது. அதை தான் ஒரு வீடியோ நாங்கள் பார்க்க போகிறோம். வேணாமா? அப்போ நீங்கள் ஏதாவது சொல்ல போகிறீங்களோ?
ம் இல்லை.
சரி ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களை சேனலில் புதுசாக பார்க்குறீங்க சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. இப்போ அங்கே வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்போ நாங்கள் வீட்டை வந்து வரைக்குள்ள ஜெரசுன சரியான புல்லு அந்த பின்பக்கம் எல்லாம்.
ம்
அப்புறம் ரெண்டு பேரை பிடிச்சி தான் நான் சரிக்கினாங்க. அப்போ இன்றைக்கு எங்கே சின்ன யோசிப்பினா அதை வந்து நாளைக்கு திருவம்பா தொடங்குதானே.
ம்
அப்போ திருவம்பா தொடங்குது. அவசரமாக வந்து ஒரு கோயில் வேலை செய்யணும்னு சொல்லி சின்னவன் கொஞ்சம் லேட்டாக தான் வீட்டை வாரவர். அப்போ அதனால் ஒன்றும் செய்யலாது. ஓராந்தேதி வருஷ நாத்து நான் கிணத்தடியில் நிற்க ஜெரசுனேன்.
ம்
இந்த பின் காணிக்கலால ஒரு சின்ன குட்டி பாம்பு உண்டு.
ம்
உண்மையாக நல்ல காலம் உங்களோட ஆத்தின் காலை நோக்கி வருது. நல்ல காலம் நான் கண்டுட்டேன். பிள்ளை சொட்டோன்னா ஆத்தின காலுக்குள்ளே போயிருக்கும். அப்போ உடனே அதை அடித்து முதலாம் தேதி ஒன்றும் இல்லாமல் ஜதுதான் வந்து அடித்து சாக்கொண்டது. சின்னவன் வந்து பார்த்துட்டு சொல்லிச்சு, அது வந்து அந்த என்ன பாம்பு, அது ரத்த புடியணும்.
ரெத்த புடியணும்.
அப்போ அதோட எனக்குமே மனசுல பயம் வந்துட்டு தானே. இனி வந்து வெக்க காலம் தொடங்கிடும்.
ம்
இப்போ தைப்பிரதான் நோம்பல வெயில் தானே. அப்போ திருப்பி காட்டுங்க.
இந்த
இது நாங்கள் வரைக்குள்ள செருக்கி போட்ட புல்லு. நானுமோ கிண்டி கிண்டி எரிக்கிறேன் எரியாதாம என்ன.
ம் ம்
அப்போ இவர் வந்து சார் விட்ட நிற்கிற ஐயா. அப்போ இவரை பிடிச்சி ஐயான்னு சொல்லக்கூடாது, நான் பேசக்கூடாது அண்ணா. அப்போ
பேச மாட்டார், மம்பட்டியில் ஊற்றி விட்டுறாரு காலில்.
ஐயா கொண்டு வேலை செய்யும் பாமா தான் கிடக்கு, ஏழாம் கிடக்கு ஏழா சொன்னாங்க.
சிரிப்பு கும்பம். ம் ம்
இதான் கொஞ்சம் என்ன தெரியும்.
அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு இந்த கிணத்தடியில் உள்ள கொஞ்சம் வேலையை வந்து இந்த ஐயாவும் நானும் வந்து துப்புரவாப்போமே.
ம்
அப்போ அவர் சொன்னார், இந்த நிலத்தை தான் வந்து இன்றைக்கு சோறு போட்டு சாப்பிட்ற மாதிரி வெள்ளையாக்குவேன் வந்தது.
சு
அதை இந்த வரவுல நீட்டாக்கி வச்சுக்கிறார்.
ம் வெறுஞ்சோறு போட்டு சாப்பிட்ற மாதிரியும்.
அப்போ இதை வந்து அது
ஆ
இதை குப்பை வாரியை கொண்டு வந்தார். அப்போ கொண்டு வந்து ஒரு விளக்கம் கொடுத்தார்.
ம்
என்னென்று கேட்டேன். அவனம்மா இள அனுசியா மேனன்று கேட்டேன். இது அனு இந்த குப்பை வாரியம் தூக்கி பார்க்குற போது லேசாக கிடக்கு, இந்த ரப்பர் முறிஞ்சு விட்டுரும்.
சரி. நாண்டியை போல தான் இருக்கும் குப்பாரி. இது குப்பாரி சரியில்லைடாப்பா, வராது உதால் அவ்வளோ.
இனி வெயில் காலம் உண்மையாக எங்களுக்கு பயமாக கிடக்குன்னு கொண்டுள்ள எல்லாம் பாம்பு இருக்காது, வெளியால வந்துடும்.
ம் ம்
இது இப்படியே விட்டு கொஞ்சம் காய விட்டு விட்டீங்கன்னா பஞ்சம் தட்டி தட்டி புல்லு வரும், மண் அப்படி இப்போ ஈரம் தானே.
அதான் நான் என்ன இது இப்போ செருக்கி விட்டீங்கன்னு சொன்னால் நானும் அந்த விளக்கு மாறு போட்டு செத்து போடும் என்ன.
நிறைய புல்லு தானே அங்காலே வந்து அங்கே பத்த மாதிரி தாங்க எனக்கு எல்லா இடம் வந்தா.
ம்
அப்போ காலையில் அப்பா உடம்பு ஏழு ஐயாது அந்த வாழையில எல்லாம் வெட்டிட்டு தான் போனது.
ஆ இந்த ஓ வட்டி கிடைக்கு இந்த.
வட்டியெல்லாம் துப்புரவாக்கி தான் போனது. அப்போ இன்றைக்கு நாங்கள் இந்த ஐயாவோட சேர்ந்து இதை துப்புரவாக்க போகிறோம்.
ம்
ஆனால் இந்த வெயில் அடிச்சு இது அள்ளி போட்டால் தான் சரி என்ன யோசனை.
இது அடிச்சாம
அப்போ எனக்கு விறகும் வந்துருந்தா கொஞ்சம் விறகு வச்சாச்சு. இதுகளை தாண்டு கிடந்தது இவ்வளோ விறகு
5 மாதத்துக்கு உங்களை ஒரு 5 மாதத்துக்கு
எவ்வளோ சரியா அப்படியே பார்த்துட்டு வைக்கிறது விறகு
நாண்டிக்கு அந்த காய்ச்சல் எனக்கு வந்துட்டு ஐயோ.
வாயில நல்லதே விழாதான்
ஓ சும்மா சொல்கிறேன், நான் காய்ச்சல் இருந்து உண்மைதான் சொல்கிறேன்.
காய்ச்சலோ தனி ரூம்லாம் மட்டும் கூட்டணும் உங்களுக்கு தொட்டி விட்டுரும்.
ம் உங்களுக்கு காய்ச்சல் ஒன்றும் பாரு இல்லையே? ஆஜா சொன்ன
யாருக்கு
ஓ ஏ
உங்களுக்கு காய்ச்சல் ஒன்றும் பாரு இல்லையே?
அவர்களோட எதிர்ப்பு நோய் எதிர்ப்பு சக்தி எவ்வளோ இருக்கு தெரியுமா? என்ன சொன்னேன்,
போகிறவங்க 12 மணி இன்னும் ஆயலைண்ணா. கள்ளி மெதுவாக சிரிக்குது.
12 மணி அப்புறம் தான் இந்த இடம் துப்புரவாக்குறது நல்லா. என்ன
அது புறான் மாவுள் பதிச்ச மாதிரி வரும். அது தண்டை பாட்டில் செட்டுக்கு போடுமா, தானே தாஞ்சிருக்காது.
ஆத்தே இது முடிஞ்சும் போடும்டா.
ம்
வருஷ நாட்டுக்கு அந்த பாம்பால தான் திடீர் மாற்றம். மத்தியானம் வெக்க காலம் தானே,
ம் எது புல்லா துப்புராக்க போறீங்க?
அதுக்குள்ளெல்லாம் இந்த பாம்பு வந்தது.
ம்.
அப்போ அந்த அந்த ஓடை இன்னொரு வீட்டை சுற்றி அது அப்படியே ஃபுல்லாக ரவுண்டு கட்டி அந்த ஓடை மற்றது இந்த கிணத்தடி பைப்பு.
இந்த பாவண்டாப்பா வீட்டை சுற்றி துப்புராக்குறா.
என்ன செய்யற, செய்யத்தானே போகணும்.
செய்யணும் தான் செய்யக்கூடாது. ரொம்ப மிச்சம் நாளைக்கு தான்
வாடகை
ம்.
மழை நிற்கிற அந்த
வீடுன்னுட்டு இருக்கக்கூடாது. நாங்கள் இருக்கிற வீட்டை எப்பவும் சுத்தமாக வச்சுருந்தா எங்களுக்கு நல்லது நடக்கும்.
ஒரே நாளில் முடிக்க ஒன்றும் இல்லை.
அது சரி.
செய்யக்கூடிய செய்கிறது எனக்கு களைச்சா போட்டுட்டு நாளைக்கு
ம் ம்.
களைப்பு வராத பார்ப்போம்.
வந்தால் சிக்கல்லாம் தலைவாணியும் பாயும் காணும்.
என்ன
கிடக்கு கிடக்கு. சரி, நான் என்ன துப்புராக்கி நான் பார்ப்பேன்.
அந்த ஜெரஸ் என்ன சொன்ன என்ன அது காலையில் அந்த நல்ல வெட்ட அந்த தான் செருக்கி விடுவோன்னு சொல்லி அதே மாதிரி நல்ல நீட்டாக எல்லாம் செருக்கி இருக்காரு.
ம்
என்ன இந்த அந்த கிணத்தடி பின்புறம் அதெல்லாம் அங்கால பத்தை தான்.
ம் ம்
இதை வந்து நாங்கள் ஏன் மெயின் அப்படி வெட்டி ஆக்கினாங்கன்னு சொன்னால் இப்போ நைட்லலாம் கிணத்தடிக்கு வரைக்குள்ள பயமாக இருக்குமே, என்ன புல்லுக்குள்ளே பாம்பு இருந்தாலும் தெரியாது. அப்போ உண்மையாக அதே மாதிரி நல்லா நீட்டாக இருக்குல்ல?
ம் ம். ஆமாம். இந்த அந்த தனியை தாண்டி சரிக்கினாலும் வந்து கொஞ்சம் உஷாராக தான் வந்து செஞ்சிருக்கார் வேலையில் வந்து.
ரைட், அது நீட்டாக செய்திருக்காரு. என்ன இந்த கிணத்தடியை சுற்றி இவ்வளோ நல்லா நீட்டாக இருக்கும்னா நான் காசு.
ம்
அதே போல் இந்த இங்கால இதுக்குள்ளெல்லாம் பாம்பு வந்து எப்படி வந்துட்டா இதுக்குள்ளால பாம்பு வந்து இந்த இதெல்லாம் அதுக்கு கடையில்
ம். நான் அடிச்ச இடம் வந்து அந்த கதிரைக்கு பக்கத்தில் வந்து அடி கும்பம் பாதி 20 அடி அடிச்சு 3 அடி தான் பட்ட பாம்புல.
உண்மையாக இந்த இடத்த பார்க்க ஆசையாக இருந்தால் நல்லா வட்டியெல்லாம்
ம் ம். அப்படியே இஞ்சா பாருங்க வந்து.
நல்லா வட்டியாக்கிருக்காரு.
ம். இந்த இடமெல்லாம் வந்து பொறுப்பான இடங்கள் வந்து எங்கள்ட.
இதெல்லாம் இந்த பைப்பு எல்லாமே என்னண்டா அந்த இது வந்து பாத்ரூம் இருக்கு உள்ளுக்குள்ள. என்ன அங்கேயோ பாத்ரூம் இருக்கு. அந்த பாத்ரூம் பைப்பெல்லாம் இதெல்லாம் போகுது கொட கொடன்னு சுற்றுக்குள்ள.
ம். இந்த இப்போ நெஜ்ஜா கூட பாம்பு வந்து எப்படி சொல்கிறது, நான் பாத்ரூமுக்கு கண்டா கூட வந்து உட்காந்துட்டு பின் முதுகுலே வந்து குத்தி போட்டு போகலாம்.
பாய மூணு நல்ல
இல்லை சொல்கிறேன், அப்படி வராது வந்து பாம்பு. இப்போ என்னன்னு சொல்கிறேன், இந்த வீடு தான் நாங்கள் வாங்க அங்கே வந்து வாங்க இவ்வளோ பத்து இருக்குன்னு சொல்லி என்ன சொன்னால், இப்போ எங்கள் சொந்த வீடுன்னு சொன்னால் நாங்கள் எல்லாம் வெட்டி துப்புராக்குவோம். எப்படி வெட்டி துப்புராக்கணும் இல்லை பத்து இல்லாத இல்லாமல் ஆக்கி போடுவோம். இப்போ வந்து என்ன ஒரு செய்யத்தான் வேணும், வேலையில் வந்து செய்வோம் ஆறுதலாக.
அப்படி சொல்லக்கூடாது. எங்களோட சொந்த வீடு மாதிரி தான் நாங்கள் நேசிக்கணும். ஏன்னு சொன்னால் இதில் நாங்கள் வாழ்கிறோம், இதில் நல்ல மாதிரி வாழ்ந்தால் தான் எங்களுக்கு அதில் சிறப்பு அம்சம் கிடைக்கும்.
அப்ப ஏன் அப்படி தான் நேசிக்கிறேன், பார்க்க தெரியுதா நெஞ்ச?
என்ன
ஐயோ அதுதான் சொல்கிறோம். இப்போ விளங்கல உங்களுக்கு வந்து இப்போ எங்கள்கிட்ட விட மாதிரி தான் பார்க்கணும். அதான் இதில் சோறு போட்டு சாப்பிடலாம்.
ஓ இதோட ரெண்டாம் தடவை ஆக்களை பிடிச்சிருக்கியாச்சு.
ம் ம்.
ஆனால் இன்றைக்கு இவ்வளவும் மிகுதி நாளைக்கு என்ன நாளைக்கு ஏன்டா இனி மழை காலம் இல்லை தானே.
மிகுதி நாளைக்கு. ம் ம்.
அப்போ நீ வந்து ஃபுல்லாக வெட்டி ஆக்கினா நல்லது.
ஓ இந்த அப்பனே இந்த கரும்பெல்லாம் சரியப்பா.
அப்போ இந்த நிறைய வாழைக்குள்ளே போட்டுருக்காரு. இந்த ஆனால் வாழைன்னா ஒரு என்னன்னு சொல்ற ஒரு சுத்தி இல்லாத குள்ளே போடுது.
ஓ இஞ்சாங்க கொஞ்சம் செல்வாக்கான வாழை உலகம். ஓ இஞ்சாங்க இஞ்சா. ஏது வந்த பாசம் வாழ வேணும் சின்னது.
ஆத்து விட இதுதான் கொஞ்சம் அந்த சொல்றது, நல்ல ஒரு செழிப்பாக வருதானே இந்த கொஞ்சம் பெரிய புள்ளையில.
என்னம்மா? ஓ, ஒரு ஃப்ரெஷ்ஷாக தண்ணி இதுக்கு தான் கூட பிடிக்குது போல.
அது வந்து முதல் நாங்கள் வரைக்கும் தண்ணி இல்லாமல் இருந்தபடியே அப்படி இருந்தது. இப்போ தண்ணி போக வழுக்குது.
ம். இது பெருசாக இருக்குது பாருங்க. இந்த வாழைக்குள்ள வந்து பெருசாக கிடக்கு. இதை பாருங்க. சின்ன மகராணி மகளாக வந்தாய், சிரிப்பாகி எந்த நெஞ்சில் சந்தோஷம் தந்தாய்.
மூணு வாழைக்குள்ள இப்படி சுத்தி பார்த்து காயா தண்ணி
ஆ
இப்ப எல்லாமே சுத்தி பார்த்தா ஒரு எட்டு வாழைக்குள்ள கிட்ட நிக்குது.
எட்டோ பாவம்.
அந்த உள்ளுக்குள்ள நிக்குது. இந்த நேரமா நிக்குது.
ஓ, வாழைக்குள்ளாட்டு நிற்கிறேன். நான் வாழை மரத்தை பார்க்கணும். அப்போ ஒன்று பாவம், ரெண்டு, மூன்று, எங்க?
இந்த இங்க நிக்குது. இந்த நாலு, இந்த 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 அஞ்சு.
நாலு, இந்த 9, இங்கே 18.
சும்மா அது இந்த இது
வாழைக்குள்ள சைஸ் அப்போய்.
அது முத்த கிடக்குது.
ம்
அப்படியே நிறைய வாழை பத்தி
ம் ம் இப்போ இந்த குப்பை வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி கூட்டி கொளுத்தோணும் வந்து. இது இல்லாட்டி சொன்னால் நுழம்பு வந்து கொஞ்சம். பட்டக்காலம் தானே பாருங்க, பட்டங்களை நிற்கிறா. எந்த ஃபோனில் பட்டம் தெரியா?
இதெல்லாம் நடு.
ஆ
நாங்கள் ஆரம்பத்தில் வரைக்குள்ள போட்ட புல்லு அது ஈரத்துக்கு அப்படி அடியில் போட்டு இனிதான் வெயில் அடிக்க அடிக்க கிண்டி கிண்டி அடிக்கணும்.
ம் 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 என்னம்மா தேங்காயிலெல்லாம் போடுதோ மரங்கள்ல இருந்து?
ஓ, அங்கே காசுக்கு வாங்கியது இல்லை அம்மானே.
அம்மானு
ஆனா தேங்காய் உரிக்கணும்.
தேங்காய் உரிக்கணும்.
ஆனால் தேங்காய் உரிக்கணும்.
சுஞ்சு வாங்க. இதான் சொல்கிற பொம்பளை பிள்ளைன்னு சொன்னால் அந்த வீட்டுக்கு ஒரு தேவைன்னு சொல்கிறதுக்கு தான் தெரியுமோ?
அம்மா கையில் இதா
ஓ போய் சாப்பிட்ற வந்து கால் கிலோன்னு சி என்ன 10 கிராம் 50 கிராம் தானே.
பாத்தி பாத்தி
ஐயோடா. சரி பாப்பா, அந்த குப்பையெல்லாம் கொளுத்தாம பாப்பேன். இவ்வளோ தான் வந்து இருக்கு பாங்க. நடக்குது வேலை வந்தா குப்பை கொளுத்து இந்த புகைக்கு இந்த இந்த என்ன நுழம்பெல்லாம் வந்து உடனே செத்து போகணும் ஒரு 10 நிமிஷத்தில். சு புகை கும்பண்டாப்பா.
ஆனால் இன்னும் நல்ல வெயில் பட்டால் தான் அந்த கிண்டி எதுக்கு அது என்ன ரொம்ப
ம்
அப்போ ஓடி ஓடி கொடுத்துருவா.
ம் ம்
ஆனால் உண்மையாக நாங்கள் என்னன்னு சொல்ல, இன்றைக்கு தான் அந்த வளவிலையும் சரி இந்த வளவிலையும் சரி ஒரு ஐயா பிடிச்சி வேலை செஞ்சுக்கிறோமே.
ம்
என் அப்பா கொஞ்சம் நேரம் இல்லாம போட்டுப்பா.
ஏன்னா கோயில் வேலை நடக்கிற அப்பா கொஞ்சம் பிஸி.
திருவம்பா நாளைக்கு ஆரம்பம்.
ம்
வாழையெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணியாச்சுன்னா
ம் ம்
நேரம் குத்தாது.
ஆமா, ஆத்தி ஓடி போட்டாங்க.
அது அப்படியே போச்சு போச்சு எரி நல்லா காஞ்சானே.
அப்போ நாங்கள் முடிப்போம். நம்ம
ஓகே, இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல்
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. நாளை இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.